சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். நவம்பர் 18 2024. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று நவம்பர் 18 1936. இந்திய சுதந்திரப் போராட்ட வீரர் வ. உ. சிதம்பரம் பிள்ளை 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி மறைந்தார். இன்று நவம்பர் 18 2002. சென்னை புறநகர் பேருந்து நிலையம் கோயம்பேட்டில் 2002ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி திறக்கப்பட்டது. இன்று நவம்பர் 18 1962. இயற்பியலாளர் நீல்ஸ் போர் 1962ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி மறைந்தார். இன்று நவம்பர் 18 1888. இந்தியாவின் தலைசிறந்த யோகா குருவாகவும் ஆயுர்வேத பண்டிதராகவும் திகழ்ந்த திருமலை கிருஷ்ணமாச்சாரியார் 1888ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் முச்சுகுண்டபுரம் என்ற இடத்தில் பிறந்தார். இன்று நவம்பர் 18 1910. இந்திய விடுதலைப் போராட்ட வீரர் பதுகேஷ்வர் தத் 1910ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி உத்திர பிரதேச மாநிலத்திலுள்ள கான்பூரில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.